வணக்கம் நண்பர்களே, சக்தி சரவணன் பேசுகிறேன். சிவாய நம. ஐயா, குழுவில் நாம் இறைவன் அருளாலே சைவ சித்தாந்த பாடங்கள் எல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். தற்சமயம் நம்ம திருவருட்பயன் அப்படிங்கிற சைவ சித்தாந்த சாத்திரத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த சாத்திரத்தில் மொத்தம் நூ நூறு குறள் இருக்கு. அதுல நம்ம இப்போ முதல் அதிகாரம் நான்கு குறளை முடிச்சிருக்கோம். இப்போ ஐந்தாவது குறளை பார்க்க போகின்றோம். குறள் உங்களுக்கு கீழே அனுப்பிச்சிருக்கேன். ஸோ அதை அப்படியே நீங்க வந்து படிச்சுக்கோங்க. அருவும் உருவும் அறிஞர்க்கு அறிவாம் உருவும் உடையான் உளன். இதுதான் வந்து குறள். இது கொஞ்சம் சிம்பிளான குறள் தான். இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு ஒன்று என்ன சொல்லணும்னா, ஆஹ் இங்க பாரு மாணவனே, கடவுள் மொத்தம் மூன்று விதமா இருக்காரு. அருவமா இருக்காரு, அருவுருவமா இருக்காரு, உருவமா இருக்காரு. ஞானிகளுக்கு அறிவே வடிவமாக, ஞான வடிவா இருக்காரு. அவ்வளவுதான் இந்த குறள். ஓகே. ஸோ இந்த குறளில் இருந்து நாம் தெரிந்து கொள்வது, இறைவன் மூன்று விதமாக அருவமாகவும் அருவுருவமாகவும் உருவமாகவும் இருக்கின்றான். ஞானிகளுக்கு ஞானமே வடிவாக இருக்கின்றான். அவ்வளவுதான் குறள் முடிஞ்சுச்சு. இப்போ கொஞ்சம் ஆழ்ந்து உள்ளே சென்று பார்ப்போம். நிறைய பேருக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த அருவம் உருவம் அருவுருவம்னா என்னன்னு தெரிஞ்சுட்டு வந்தோம். அருவம் அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத, கண்ணுக்கு புலனாகாத அப்படின்னு அர்த்தம். அருவம் கண்ணுக்கு தெரியாத, இன்விசிபிள், கண்ணுக்கு தெரியாத, கண்களால பார்க்க முடியாத, இதெல்லாம் அர்த்தம். ஸோ அது வந்து அருவம் உங்களுக்கு புரியுது. உருவம் அப்படின்னா என்னன்னா கண்ணுக்கு தெரியறது பிளஸ் அதுல வந்து அவயங்கள் இருக்கு. அதாவது கண்ணு, காது, இல்லை மூக்கு, வாய், கொம்பு, ரெக்கை, இப்படி ஏதாவது ஒண்ணு உங்களால ஒரு உறுப்பை வந்து சொல்ல முடியும். ஒரு அவயம் அவயத்தை உங்களால சொல்ல முடியும். அங்க பாரு, காலு பாருங்க, இங்க பாரு, கையை பாரு, விரலை பாரு, கண்ணை பாரு, எதையாவது சொல்ல முடியும். எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் உங்களால ஒரு உறுப்பை சொல்ல முடியும், ஒரு ஒரு அவயத்தை சொல்ல முடியும். அந்த உருவத்தின் கண்ணு கண்கள் பாரு இங்க இருக்கிறது, அந்த உருவத்தின் காதுகள் இங்க பாரு இங்க இருக்கிறது, அந்த உது உருவத்திற்கு கொம்புகள் பாரு இங்க இருக்கு, இப்படி ஏதாவது உங்களால சொல்ல முடியும். ஒரு உறுப்பை சொல்ல முடியும். அந்த மாதிரி இருந்தா அதுக்கு பேரு உருவம்னு அர்த்தம். ஆஹ் அரு உருவம் அப்படின்னா என்னன்னா, அதுக்கு கண்ணுக்கு புலனாகுது, கண்ணுக்கு தெரியுது, ஆனா அவயங்கள் எதுவுமே இல்லை. அதுக்கு பேரு அரு உருவம்னு பேரு. அருவம்னா கண்ணுக்கே புலனாகாது, உருவம்னா கண்ணுக்கு புலனாகும் பிளஸ் அதுல அவயங்கள் இருக்கும்.
அருவுருவம்னா கண்ணுக்கு புலனாகும், ஆனா அவயங்கள் இருக்காது. ஓகே, இதுதான் அரு. இப்போ லிங்க திருமேனி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஹ் அவர் வெறும் மண்ணுல இருந்து அப்படியே ஒரு ஒரு லிங்கம் மட்டும் இருக்கும். நம்ம அதை வந்து அருவுருவம்னு சொல்றோம். ஏன்னா இந்த கண்ணுக்கு முன்னாடி தான் தெரியுது, இவ்வளோ பெரிய கல்லு கிடக்கேடா, மண்ணுக்குள்ள இருந்து இவ்வளோ பெரிய கல்லு முளைச்சிக்கிட்டு நிக்குது, ஓகே. ஆனா அதுக்கு கண்ணோ காதோ மூக்கோ ரக்கையோ கொம்போ அப்படிலாம் எதுவுமே இல்லை, உறுப்புகள் இல்லை. ஆனா ஒரு உருவம் கண்ணுக்கு தெரியுதே, அதெல்லாம் அருவுருவம். பட் இதுவே இப்ப சிலைகள் எல்லாம் எடுத்தோம்னா அது கண்ணுக்கும் தெரியுது, அதே சமயத்துல அவ்வளவு அழகாக அதுக்கு கண்ணு காது நம்மளை நம்மை போலவே இருக்கின்றது. ஒரு சில நேரம் இப்போ இப்ப நரசிங்க பெருமாள் நரசிங்க மூர்த்தியெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது மனித கழுத்துக்கு கீழே பார்த்தா மனித உடல் மாதிரி இருக்கும், மேலே பார்த்தா ஆஹ் சிங்கத்தோட முகம் இருக்கும். சரபேஸ்வரர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பல காம்பினேஷன் இருக்கு. சரபேஸ்வரருக்குள்ள பறவை ஒன்று இருக்கு, சிங்கம் இருக்கு, அப்படி இருக்கும். இப்போ யாழின்ற ஒரு மிருகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு சிங்கத்தோட உடம்பு ப்ளஸ் அப்படி இப்படி வித்தியாசமா இருக்கும். ஆஹ் இப்படி இல்லை இந்த மாதிரி இதெல்லாம் உருவம். நம்மளால வந்து அவயங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியுது, கண்ணு இது ரக்க அப்படிலாம் ஐடென்டிஃபை பண்ண முடியுது. ஸோ அதெல்லாம் உருவம். ஸோ உருவம்னா என்ன, அரு உருவம்னா என்ன, அருவம்னா என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே. சில பேருக்கு என்னன்னா கடவுளுக்கு உருவம் கிடையாது, கடவுள் வந்து சோதியே வடிவானவன். இரண்டாவது குறள்லயே ஆசிரியர் என்ன சொல்றாரு, இறைவன் அறிவு அறிவாகி எங்கும் நிற்கும் இறை அப்படின்னு சொல்றாரு ஃபர்ஸ்ட் குறள்ல. அறிவாகி ஃபர்ஸ்ட் குறள்ல அவர் சொல்லிட்டாரு, இறைவன் என்பவன் அறிவாக இருப்பவன் சொல்லியாச்சு. அறிவுக்கு எது உருவம், அறிவுக்கு எது அருவுருவம்? மேபி அருவம்னு சொன்னா ஒத்துக்கலாம், கண்ணுக்கே தெரியாது. அது எப்படி வந்து முதல் குறள்ல அவர் வந்து அறிவாகின்ட்டாரு. அப்புறம் என்னன்னா இப்போ வந்து கடவுளுக்கு வந்து உருவம் இருக்கு, அரு உருவத்திலையும் இருப்பாரு, அருவத்திலையும் இப்படி மூன்று விதமாவும் கடவுள் இருப்பாருன்னா அது ஏதோ கான்ட்ரடிக்ஷனா இருக்கே. ஓகே, இந்த கான்ட்ரடிக்ஷனை இன்னைக்கு நம்ம சரி பண்ணிடுவோம். அதாவது கடவுளுக்கு ஸோ அப்போ இந்த இதனால என்ன சில பேர் முடிவுக்கு வராங்கன்னா கடவுளுக்கு உருவம் கிடையாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடும். Which is true, but பாதி ட்ரூ, அது பொய் கிடையாது. கடவுளுக்கு உருவம் கிடையாது, அதுதான் இறைவன் அருவமாக இருக்கின்றான் அப்படின்னு ஆசிரியர் சொல்றாரு. ஸோ அப்போ வந்து இறைவனுக்கு உருவம் கிடையாது, பட் அது ஒரு ஒரு பாதி தான் உண்மை. இன்னொரு பாதி உண்மை என்னன்னா கடவுளுக்கு உருவம் இருக்கு. எப்படி இந்த அதாவது இப்படி கொஸ்டின் இப்படி மாத்திக்கிறங்களேன், கடவுளுக்கு கடவுள் வந்து உருவத்துல இருக்காரா, அப்ப எந்த உருவத்துல இருக்காரு, எப்படி இருக்காருன்னு இவ்வளவு திட்டு கேள்வி வரும். ஸோ அதெல்லாம் நம்ம விட்டுருவோம், வேற மாதிரி கேட்போம். கடவுள்னால உருவமா வர முடியுமா முடியாதா? இப்போ கடவுள் நினைச்சாருன்னா, கடவுள் வந்து கடவுள் அருவமாக இருக்கிறார், அந்த சக்தி வந்து அருவமாக இருக்கின்றது. அந்த சக்தி உருவம் தாங்கி வர வேண்டும்னு நினைச்சா அது நினைக்காது, அது வேற விஷயம். ஒருவேளை அது நினைச்சா, ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின், ஒருவேளை அது நினைச்சா உருவமா வர முடியுமா முடியாதா?
அதுதான் கேள்வி. முடியாதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா முடியாதுன்னு சொன்னா அப்ப அது கடவுள் இல்லைன்னு ஆயிடும். கடவுள்னால முடியாதா? கடவுள்னால முடியாதது ஒன்று இருக்குமா? ஒருவேளை கடவுள் வந்து உருவம் தாங்கி வர வேண்டும் என்று நினைத்தால் அவன் வருவான், அது அவனால முடியும் இல்லையா? ஸோ அப்ப அந்த ஆப்ஷன் இருக்கு. அவன் நினைச்ச அவன் வரான் வராம போறான் அதெல்லாம் வேற பஞ்சாயத்து. அவன் வந்து எல்லா எல்லாரும் கூப்பிட்டா வரமாட்டான். அந்த பக்தியின் பக்தர்களின் பக்திக்கு மனமிறங்கி கருணை கொண்டு வரணும்னு அவன் முடிவு பண்ணிட்டா அவனால வர முடியுமா முடியாதா? அவ்வளவுதான் நம்ம கேள்வி. முடியும் அப்படின்னா அப்ப அந்த ஆப்ஷன் இருக்கு. கடவுளுக்கு உருவம் உண்டு இல்லையா? எனக்கு ஆசை, எனக்கு வந்து இறைவனை வந்து உருவத்துல பார்க்கணும் எனக்கு ஆசை அப்படின்னு நான் பக்தியில காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க கதறி அழுகிறேன். என்னுடைய பக்திக்கு மனமிறங்கி இறைவனால வர முடியுமா முடியாதா? இறைவன் வந்து ஐயோ சக்தி என் மேல இவ்வளவு பக்தி கொண்டு இவ்வளவு அழுகிறியே, ஆனா எனக்கு உனக்கு உருவத்துல வந்து கா-, காமிக்கணும்னு ஆசையா தான் இருக்கு, ஆனா பாரேன் நான் வந்து கடவுள் அருவத்துலதான் இருக்கேன், என்னால உருவத்துக்கெல்லாம் வர முடியாதுடா செல்லம் அப்படியா சொல்லும் அது? அப்படி சொன்னா அப்ப என்ன கடவுள்னு நான் கேட்டுற மாட்டேன். அப்ப கடவுள்னால உருவத்துக்கு வர முடியும். சில பேர் சில அடியார் பெருமக்கள் வாழ்க்கையில எல்லாம் நாயன்மார்கள் வாழ்க்கையிலையும் ஆழ்வார்கள் வாழ்க்கையிலையும் எடுத்தா இறைவன் திருவிளையாடல் புரிந்திருக்கின்றான். உருவம் தாங்கி அருளாளர் உ-, உருவம் தாங்கி வந்திருக்கின்றான். இறைவன் உருவம் தாங்கி வந்திருக்கிறான். ஸோ இங்கதான் நீங்க ஒரு விஷயம் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த மூன்று விதமா இருக்கான் இறைவன், அருவமாகவும் அரு உருவமாகவும் உருவமாகவும் இருக்கான்ல. இதை வந்து இந்த மூன்று இதை நம்ம பெரியவங்க ரெண்டா பிரிக்கிறாங்க. என்னன்னா தடத்த நிலை, சுரூப நிலை. ஆஹ் இப்போ சுரூப நிலை அப்படின்னா அவனுடைய நேச்சுரல் ஸ்டேட் ஆஃப் பீயிங். தடத்த நிலை அப்படின்னா அது ஒரு டெம்பரவரி ஸ்டேட் ஆஃப் பீயிங், ஏதோ ஒரு காரணம் கொண்டு ஒரு டெம்பரவரியா கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச காலத்துக்கு ஒரு டெம்பரவரியா இன் அந்த மாதிரி தடத்த நிலை அப்படின்னா. உங்க புரிதலுக்காக சிம்பிளா சொல்றேன். இறைவன் அறிவே வடிவானவன் தான், அதுதான் அவனுடைய சுரூப லக்கணம், அதுதான் அவனுடைய நேச்சுரல் ஸ்டேட். அதுதான் அறிவே வடிவானவன், ஞானமே வடிவானவன், அதுதான் அவனுடைய நேச்சுரல் ஸ்டேட். அவன் சில நேரம் தடத்த நிலைக்கும் ஆஹ் இருக்கான், தடத்த நிலையிலும் அவன் இருக்கிறான். அதாவது அவன் உருவம் எடுத்தா அதுக்கு பேரு தட தடத்த நிலைன்னு பேரு. தடத்த லக்கணம், சுரூப லக்கணம், தடத்த லக்கணம் இப்படின்ட்டு இந்த ரெண்டு வார்த்தை நல்ல நல்ல மைண்டுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. ஏற்கனவே சித்தாந்த வகுப்புகள் கேட்டவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும், புதுசா இருக்கிறவங்களுக்கு சொல்றேன். ஸோ சுரூப லக்கணம், தடத்த லக்கணம். சுரூப அப்போ கடவுள் வந்து அவன் அறிவே வடிவமாக இருக்கின்றான். அப்படி இருந்துச்சுன்னா அதை நம்ம சுரூப லக்கணம்னு சொல்றோம். உருவம் தான் உருவம் தாங்கி வருகின்றான் அப்படின்னா அதை நம்ம தடத்த லக்கணம்னு சொல்றோம். சரி, அவன் எப்பெல்லாம் உருவம் தாங்கி வருகின்றான், அது அவனுக்கும் அவனுடைய பக்தனுக்கும் ஆனது.
எல்லாருக்கும்லாம் இல்லை. எல்லாருக்கும் அவன் உருவம் தாங்கி வர வேண்டுமானால் கோவிலில் இருக்கும் ஆஹ் செம்பு திருமேனியாகவும் பஞ்சலோக திருமேனியாகவும் ஆஹ் கல் திருமேனியாகவும் அப்படித்தான் வரான். இல்லை இல்லைங்க, எனக்கு அப்படி இல்லை, என்ன மாதிரியே பேசணும் கொல்லணும், என்ன மாதிரியே அப்படி இருக்கணும் அப்படின்னா அது இண்டிவிஜுவலை பொறுத்து, அந்தந்த இண்டிவிஜுவலனுடைய பக்தியை பொறுத்து. இங்கதான் அவனை பாருங்களேன், கடவுளை அருவத்திலிருந்து உருவத்துக்கு ஒரு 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 பக்தன் மேனிஃபெஸ்ட் பண்றான். அதை அவன் அவன் இறக்கி இழுத்து கொண்டு வரான் கடவுளை. கடவுளின் சொரூப லக்கணத்திலிருந்து ஒரு பக்தன் தன்னுடைய பக்தியின் காரணமாக அவனை இழுத்து இறக்கி உருவத்துக்கு கொண்டு வரான். அவனை அவன் சொரூப லக்கணமா தான் இருக்கான், அவன் ஞானமே வடிவாகி இருக்கின்றான். பட் அவனை எடுத்து பிழிஞ்சு கசக்கி தன்னுடைய பக்தியினாலே அவனை திக்குமுக்காட வைத்து அவனை அவனை இழுத்து கொண்டு வந்து உருவத்திலே கொண்டு வந்து நிறுத்துவது, அதை வந்து ஒரு பக்தனால தான் செய்ய முடியுது. ஸோ அதாவது இப்ப நம்மலாம் பக்தர்கள் தான், இல்லைன்னு சொல்ல வரல. பட் நம்மளோட இன்டென்சிட்டி, அதுல இன்டென்சிட்டின்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ கண்ணப்ப நாயனாருக்கு இருந்த பக்தி என்ன, நமக்கு இருக்கிற பக்தி என்ன? நீங்களே நினைச்சு பாருங்க. உங்க உங்க சாமியில உங்க பூஜையில ஒரு சாமி போட்டோ இருக்கும். திடீர்னு அந்த சாமி போட்டோவோட கண்ணுல இருந்து அப்படியே ரத்தம் வருது. எப்படி நீங்க இத்தனை நாளா அதை நீங்க பார்த்து கும்பிட்ட சாமி அது, அந்த கண்ணுல இருந்து இப்ப ரத்தம் வருது, உங்க கண்ணை பிடிங்க வச்சிருவீங்களா? இல்ல இல்ல, நமக்கு அந்த அளவுக்குலாம் கண்மூடித்தனமான பக்தி இல்ல. ஆனா கண்ணப்ப நாயனார் வச்சாரு. ஸோ அப்போ பக்தியில இன்டென்சிட்டி இருக்கு. இப்போ அடியார் பெருமக்கள் நாயன்மார்கள் கதையெல்லாம் எடுத்துக்கோங்க, ஐயோ அவங்க அவங்களுடைய இன்டென்சிட்டி, பக்தியோட இன்டென்சிட்டிலாம் வேற லெவலு. ஸோ அப்படி இல்லை, சில அடியார் பெருமக்கள்லாம் இருக்காங்க, சில பேர் புண்ணியம் பண்ண ஆத்மாக்கள்லாம் இருக்கு. சும்மா அப்படி நினைச்சா இறைவன் காட்சி கொடுத்து ஏதோ திருவிளையாடெல்லாம் புரிஞ்சிருக்கான். ஓகே, ஸோ அதெல்லாம் இண்டிவிஜுவல் கர்மா, நம்ம அந்த டாபிக்ல போகணும். ஸோ வாங்க நம்ம இந்த குறளோட டாபிக்ல நிற்போம். ஸோ இறைவன் அருவமாகவும் அருவுருவமாகவும் உருவமாகவும் மூன்று நிலைகளிலுமே எப்பொழுதுமே இருக்கின்றான். அவனை பொறுத்து நீ இறைவனை வந்து தடத்த லக்னத்துல பாக்குறியா, இறைவனை சொரூப லக்னத்துல பாக்குறியான்றத உன் பிரச்சனை. அவன் அனைத்துமாகவும் அட் அ டைம்ல இருக்கான். அதுதானே இறைவன். இறைவன் எல்லா இடங்களிலும் எல்லா நேரத்திலும் எல்லாமாகவுமே இருக்கின்றான். அட் அ டைம்ல இருக்கான். அட் அ டைம்ல அவன் இருக்கான், அதே சமயத்துல அவன் இல்லை, அவன் இல்லை, அதே சமயத்துல அவன் இருக்கான். ரெண்டுமே அட் அ டைம்ல. Wow, what a God. இறை என்பது அப்ப அப்பேற்பட்டது. ஆஹ் சரி, இதை வந்து ஆசிரியர் கூடவே என்ன சொல்றாருன்னா, ஸோ இறைவன் இந்த மாதிரி மூணு ஸ்டேஜில் இருக்காரு, ஞானிகளுக்கு ஞானமே வடிவாக இருக்கின்றவன் அப்படின்ற ஒரு மேட்டரையும் சொல்றாரு. ஏன் ஞானிகளுக்கு வந்து உருவம் கிடையாதா அப்படின்னா கிடையாது. ஏன் கிடையாது? இப்போ எனக்கு வந்து இறைவன் உருவமாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன், இறைவன் அரு உருவமாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன், இறைவன் அருவமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வேன். எனக்கெல்லாம் எல்லாமாகவும் இறைவன் இருக்கின்றான். அது என்ன ஞானிகளுக்கு அறிவே வடிவாக இருப்பது? ஞானிகளுக்கு மட்டும் என்னது ஞானமே வடிவாக இருப்பது?
சரி, ஞானி என்பவன் யார்? அதாவது ஞானி என்பவன் யார் என்றால், தான் வேறு தன்னுடைய உடல் வேறு, தான் வேறு தன்னுடைய எண்ணங்கள் வேறு, தான் வேறு தான் விடும் மூச்சுக்காற்று வேறு, தான் ஒரு ஆன்மா அப்படிங்கிற அந்த அறிவிலேயே தன்னை நிலைநிறுத்தி கொண்டவர்களுக்கு பேர் தான் ஞானிகள். இப்ப நமக்கும் தெரியும்ல, நாம வேற இந்த உடம்பு வேற, ஆமா தானே? செத்துட்டோம்னா என்ன சொல்றோம்? ஒருத்தர் செத்துட்டான்னா அவனுடைய உயிர் உடம்பை விட்டு பிரிந்து விட்டது. ஓஹோ, அப்ப இத்தனை நாளா அவனோட உயிர் அந்த உடம்புக்குள்ள இருந்துச்சா, இப்பதான் பிரிஞ்சுதா? ஆமா. அப்ப இத்தனை நாளா அந்த உயிர் அந்த உடம்புக்குள்ள இருந்திருக்கு, இப்ப பிரிஞ்சிருச்சு. அது பிரிஞ்ச உடனே நம்ம செத்துட்டான்னு சொல்றோம். அப்படின்னா இந்த உயிர் உடம்புக்குள்ள இருந்துச்சு, உடம்பை விட்டு வெளியே வரும். திரும்ப நாளைக்கு அது இன்னொரு உடம்பு கிடைக்கும், உள்ள போயிடும், திரும்ப அந்த உடம்பை விட்டு வெளியே வரும். அப்போ உயிர் என்பது தனி, உடல் என்பது தனி. ஓ, இது ஆமாதான் புரியுது. பட் இதை நம்ம ஞாபகமா வச்சுக்கிறோம் எப்பயுமே எப்பயுமே இதை நம்ம ஞாபகமா வச்சுக்கிறோம். நமக்கு வந்து நான் தான் இந்த உடம்பு, நான் தான் அப்படித்தானே இருக்கு நமக்கு, அது அப்படித்தானே நம்ம இருக்கோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த அறிவு, நான் வேறு என்னுடைய உடல் வேறு, நான் வேறு என்னுடைய எண்ணங்கள் வேறு அப்படின்ற இந்த அறிவு வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு தியரட்டிக்கல் நாலேஜ். நீங்க சொல்றது வாஸ்தவம் தான் சார், பட் அதுக்கு என்ன பண்ண முடியும், அவ்வளவுதான். அது அது அந்த அறிவு வந்து கேட்டோம், ஒத்துக்கிறோம், புரிஞ்சிருச்சு, அப்புறம் அது மறைஞ்சிருச்சு, அது மறந்துருச்சு, அது அந்த அறிவு மறைஞ்சிருச்சு. அதனால நம்ம அதனாலதான் நம்மளால இயங்க முடியுது. நம்ம வந்து அழகா ஒரு ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்றோம், உடம்புக்கு தேவையான இச்சைகளை எல்லாம் பூர்த்தி செய்கின்றோம், விதவிதமான எண்ணங்களாக கற்பனை செய்து மகிழ்கின்றோம். இதெல்லாம் நம்மளால எப்போ எப்படி முடியுது? நான் வேறு உடல் வேறு, நான் வேறு எண்ணங்கள் வேறுன்ற அந்த அறிவு அது நம்மளுக்கு தெரியும், ஆனா நம்ம மறந்துட்டோம். அதனால தான் நம்மளால இயல்பா இருக்க முடியுது. ஞானி என்பவன் யார் என்றால் அந்த அறிவை தெரிந்து கொண்டான் அல்லவா, அதிலேயே நிற்பவன். கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. அவன் கத்துக்கிட்டான். அந்த ஞானி வந்து கசடில்லாம கத்துக்கிட்டான். நான் வேறு, என்னுடைய உடல் வேறு, என்னுடைய எண்ணங்கள் வேறு, நான் விடும் மூச்சு காற்று வேறு, நான் ஒரு ஆன்மா அப்படின்றத அவன் கத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அவன் அதுலயே நிக்கிறான். அதனால அவனுக்கு பேரு ஞானின்னு பேரு, அவனுக்கு பேரு சித்தன்னு பேரு. நாமெல்லாம் அப்படி கிடையாது. நமக்கு வந்து அதை படிச்சுக்கிட்டோம், அப்புறம் மறந்துட்டோம். அதனால மறக்கக்கூடிய அறியாமையில் இருக்கும் நமக்கு இறைவன் வந்து அருவமாகவும் அரு உருவமாகவும் உருவமாகவும் இப்படி கலந்து கட்டி திருவிளையாடல் பண்ணுவான். ஞானிகளுக்கு அவன் ஞானமே வடிவாக இருக்கும். அவங்களுக்கு அவங்கனால ஒரு இறைவனை அவங்க இறைவனை வந்து உருவத்தை தான் பார்க்கணும்னு அவங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவங்க அவங்களோட உருவத்தையே அவங்க ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அவங்க தன்னோட உருவத்தையே மறந்து தன்னிலையை மறந்து ஆழ்நிலை அஹ் அங்கே வசிப்பதாலே என் உடம்பே உருவமே நான் இல்லைன்னு இருக்கேன், அவர் நீ என்ன உருவத்துல வர்றது? அதனால அவங்களுக்கு உருவம் அரு உருவம் அதெல்லாம் இல்லை, ஞானமே வடிவாம்.
அறிவே வடிவாக அந்த ஸ்டேஜில் அவங்க எல்லாம் வாழ்றவங்க. நாமும் அந்த ஸ்டேஜுக்கு தான் போகணும். இப்ப இல்லைனாலும் இந்த பிறவி இல்லைனாலும் ஏதாவது ஒரு பிறவில போய் தான் ஆகணும். முக்திக்கு முன்னாடி இந்த ஸ்டேஜுக்கு போனா மட்டும்தான் முக்தி கிடைக்கும். இந்த ஸ்டேஜுக்கு போகாம முக்தி கிடைக்காது. ஓகே ஓகே ஸோ இது ஸோ இதுதான் இந்த குறளினுடைய அர்த்தம், இதுதான். ஸோ அதை நாம தெரிந்து கொண்டோம். இன்னும் கூட இதுல இதுல டீப்பாக போகலாம். பட்டு அதுக்கு நிறைய இன்னும் பல பல விஷயங்கள்லாம் நம்ம தெரிந்து கொள்ள வேணும். அதை எங்கே டீப்பாக போகலான்னா, இப்போ கடவுளுக்கு உருவம் இருக்கு, அப்போ நினைச்சா வருவான்ல, எந்த டிசைன்ல வேணா வருவான். அப்போ நான் ஒரு நான் ஒரு பேனா எடுத்து ஒன்று வரைஞ்சு கொடுக்குறேன், ஒரு ஒரு டிசைன் ஒரு உருவம் ஒன்று போட்டு சும்மா கொடுக்குறேன். இப்போ கடவுள் இந்த உருவத்துல வருவாரா? ஆ நீ நீ நம்புறியா இந்த உருவத்துல கடவுள் இருக்காரு, இந்த உருவத்துல அவரை நீ பார்க்கணும்னு நீ விரும்புறியா, நம்புறியா? அந்த அளவுக்கு உன்னுடைய பக்தியில் உக்கிரம் இருக்கிறதா? அந்த அளவுக்கு உன்னுடைய பக்தியில் பலம் இருக்கிறதா? தவம் இருக்கிறதா? அன்பு இருக்கிறதா? கருணை இருக்கிறதா? நீ இந்த உருவத்தில் இறைவனை காண வேண்டும் என்று காதலாகி கசிந்து அழுகின்றாயா? இவ்வளோ கண்டிஷன்ஸ் அப்ளை இருக்கு. ஒருவேளை இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் அப்ளை ஆகிட்டு இந்த அந்த நான் பேப்பர்ல வரைஞ்சிருக்கேங்க, இந்த மாதிரி ஒரு உருவத்துல இந்த மாதிரி ஒரு உருவத்துல கடவுள் வருவாரா பாஸ்? வருவார் பாஸ். நீங்க எப்படி வேணா வரைஞ்சுக்கோங்க உருவத்தை, அதை அதை நீங்க நம்பினால் அந்த உருவத்திலே இறைவன் உங்களுக்கு வருவான். இதுல எந் இறைவனுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நீங்கள் சிந்திக்க கூடியதும் சிந்திக்க முடியாததுமாக இரண்டுமாகவுமே அவன் இருக்கின்றான். ஓகேவா? ஸோ இறைவனுக்கு இறைவனுக்கு உருவம் என்பது தடத்த நிலைதான். உனக்காக அந்த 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 இதுல வந்துட்டு அவன் அவனுடைய சுரூப லக்கணம் என்பது அருவம் தானே, ஞானமே வடிவாக இருப்பதுதான் அவனுடைய உண்மை சுரூபம். ஸோ இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, நிறைய நம்ம நம்ம நிறைய சாமிகள் வச்சிருக்கோம்ல, முப்பத்து முக்கோடி தேவர்கள் வச்சிருக்கோம், டிசைன் டிசைனா சாமி வச்சிருக்கோம். ஒரு ஒரு கோயில்ல போனா ஒரு ஒரு மாதிரி இருக்கு ஒவ்வொரு சாமியும், ஒரு விதவிதமான பேரு. திடீர்னு பார்த்தா இந்த சாமிக்கு நாலு கை இருக்கு, அப்புறம் இந்த சாமிக்கு இப்படி இருக்கு, இந்த சாமி பார்த்தா மூணு கால் இருக்கு, அப்புறம் அந்த சாமிக்கு பார்த்தா உடம்பு இப்படி இருக்கு, தலை அப்படி இருக்கு. கேட்டா அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு புராண கதை ஒன்று சொல்லுவாங்க. புராண கதை என்பது வேற ஒன்றும் இல்லை, அந்த உருவத்துக்குள்ள இருக்கிற சித்தாந்த அறிவினுடைய டீகோடு தான் புராணம். ஓகேவா? அதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, இந்த உருவத்துக்கான ஒரு கதையோ ஒரு ஒரு சம்திங் ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, நம்ப முடியாத மாதிரியே இருக்கும் அது சில நேரங்கள்ல. அது வேறொன்றும் இல்லை, அந்த அந்த உருவத்திற்கான அர்த்தம் யாதுன்றத டீகோடு பண்ற விஷயங்கள் தான் அந்த புராணத்துக்கு இருக்கும். இதெல்லாம் பெரிய வேற வேற டாபிக்ஸ். நான் தான் சொல்றேன், இந்த குறளுக்குள்ள கே வேணும்னே நம்ம கேள்வியை கேட்டு கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு தோண்டி தோண்டி உள்ள போனோம்னா நிறைய விஷயங்கள் இதுல இருந்து நம்மளுக்கு வரும். பட்டு இன்னுமே சில பல தேற்றங்களும் சில பல சித்தாந்த தெளிவுகளும் நமக்கு இருக்கும் பொழுதுதான் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா புரியும். அதனால இன்னும் இன்னும் கொஞ்சம் குறள் போகட்டும். இப்பத்தான அஞ்சாவது குறள்ல இருக்கும்.
ஸோ அன்பர்களே, அதுதான் இந்த குறளுக்கான அர்த்தம். அருவம் உருவம் அறிஞர்க்கு அறிவாம் உருவம் உடையான் உளன். இறைவன் அருவம் அருவுருவம் உருவம் என்ற மூவகை திருமேனிகளையும் உடையவன். ஞானிகட்கு ஞானமே வடிவாக விளங்குபவன். அவ்வளவுதான். ஓகே. ஸோ ஓ அப்போ ஞானிகளுக்கு அறிவா? ஐயோ நான்லாம் ஞானி மாதிரிப்பா, ஸோ நான் வந்து இறைவனை வந்து ஞானம்தான் வடிவா, I don't go for this உருவம்ஸ் and அருவுருவம்ஸ் and all, that is little low கிளாஸ்பா. ஞானி வந்து அறிவாம், நான்லாம் அந்த கேட்டகரி இப்படின்னு நமக்குள்ள சில பேருக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தால் இப்போவே ஆரம்பத்திலே கிளியர் பண்ணிக்கோங்க. அப்படிலாம் எந்த பாகுபாடும் இல்லை. இறைவனை இறைவனை அறிவாக பார்ப்பவர் தான் பெரிய ஆளு, இறைவனை உருவத்துல கும்பிடுறவர் வந்து கொஞ்சம் அவரோட கம்மி, அறிவு கம்மி, ஞானம் கம்மி அப்படின்லாம் இல்லை. அந்த ஆன்மா அந் அந்த ஆன்மா ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒவ்வொரு தேவை இருக்கும். ஒவ்வொரு ஆன்மாவும் தன்னை ஒவ்வொரு படிநிலையாக தன்னை பக்குவப்படுத்தி கொண்டே வரும் பல்வேறு பிறவிகள்ல. ஸோ ஒரு சில ஒரு சில விஷயங்களுக்காக இந்த பிறவியிலே அது உருவத் திருமேனியின் மேல்தான் ரொம்ப சார்ந்திருக்கும். அதுக்கு வந்து இறைவனை இறைவனை உருவத்துல பார்த்து தான் அது பரவசமாகும். இறைவனை வந்து உருவத்துல பார்த்து தான் அந்த பக்தனுக்கு வந்து மனசு கரையும். சரி, அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்தணும். அந்த ஆன்மாவினுடைய கல் மனசை கரைத்து அதை அன்ப அன்பாக உருக்கி சில பல திருவிளையாடல்களை இறைவன் செய்கின்றான். அருளல் என்பது அதுதான். மறைத்தல் அருளல் அப்படின்ற இரண்டு தொழில் செய்கிறான் அல்லவா, போன குறளை பார்த்தோம். அதுல இந்த மறைத்தல் அருளல்ன்றது வேற ஒன்றும் இல்லை, அந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துவது, அந்த ஆன்மாவை அன்பினாலேயே ஒழுகச் செய்வது. ஸோ அதுக்கு என்ன வேணுமோ அதை இறைவன் செய்வான். ஸோ இப்போ அந்த ஆன்மாவோட பக்குவ நிலைக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு உருவம் தான் தேவைப்படுது. அதுக்கு ஒரு உருவத்தை கொடுத்தாதான் அது காதலாகி கசிந்து அந்த அந்த தன்னை தன்னை மறக்கும் அந்த தன்னிலைக்கு அப்பதான் அது வருது அப்படின்னா அப்போ அந்த ஆன்மா அதை அதை செய்யட்டும். அதைத்தான் சைவம் சொல்லுது. சைவம் ஏன் வந்து எல்லாத்தையும் ஏத்துக்குது? நாளைக்கே நான் வந்து ஒரு நாளைக்கு நானே வந்து ஒரு ஒரு கோயில் கட்டணும்னு வச்சுக்கோங்க, டிசைனா இது வரைக்கும் நீங்க பார்க்காத டிசைன்ல வந்து நான் சாமி, இதுதான் சிவபெருமான், இதுதான் இந்த இந்த ஸ்டைல்ல வந்து சிவபெருமான் அப்படின்னு நான் ஏதோ ஒன்று செய்யறேன். சித்தாந்தம் என்பது சிம்பிளா சில பல கேள்விகளை கேட்கும். என்ன டிசைன் இது? இதுதான் இறைவனா? நீ சொல்ற சிவபெருமான் இப்படித்தான் இருப்பாராமா? ஏன் இப்படி இருக்காருன்னு அது நாலஞ்சு கேள்வி கேட்கும். அதுக்கு நான் ஏன் தெரியுமா அப்படின்னு நாலஞ்சு கரெக்டா சொல்லி அது சித்தாந்தத்தை மீறலைன்னா சைவம் ஏற்றுக்கொள்ளும். ஆமா, இப்படியும் இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு சைவம் ஒத்துக்கும். அது அது ஏன்னா அது ஃப்ரீடம் கொடுக்குது. அந்த பர்டிகுலர் ஆன்மாவுக்கு அந்த சைவம் ஆஹ் இந்த இந்த சித்தாந்தம் ஃப்ரீடம் கொடுக்குது.
அல்டிமேட்டா சித்தாந்தத்துக்கு என்ன தெரியுமா தேவை? இங்க பாரு, நீ என்ன வேணா பண்ணிக்க, நீ அன்பே உருவாகி இறைவனோட காதலோடு கசிந்து அன்பே உருவாகி வீடு பேரை அடைய வேண்டும் என்கிற வேட்கை உனக்குள்ளே வந்து அதை நோக்கியே நீ தவமாய் தவம் இருக்க வேண்டும். இதுதான் ஒரு ஆன்மாவிற்கான பணி. ஒரு ஆன்மாவின் பணியே இதுதான். மலத்தை விட்டு பாசத்தை விட்டு நீங்கி பதியை சென்று அடைவது. இதுதான் ஆன்மா, இதுதான் சித்தாந்தம், இதுதான் முடிவு. சித்தின் அந்தம் யாது? பசுவானது பாசத்தை விட்டு நீங்கி பதியை அடைய வேண்டும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது என்ன வேணா பண்ணிக்க, என்னமா பண்ணிக்கப்பா, ஆனால் நீ பாசத்தை விட்டு நீங்கி பதியை அடைய வேணும். அதுதான் டார்கெட்டு, அவ்வளவுதான். ஸோ ஸோ இப்படி பேசிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. ஸோ அதான் இனி நம்ம போக போகும் குறள் எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த குறளை நீங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை இறைவன் வந்து ஞானிகளுக்கு ஞானமே வடிவுன்றதுனால அப்போ உடனே நம்ம உருவத்தெல்லாம் பண்ணோம் அப்படிலாம் இல்லை. உனக்கு என்ன தோணுதோ பண்ணு. சில பேருக்கு உருவ இறைவனை உருவத்திலே பார்க்கணும். சில பேருக்கு லிங்க திருமேனியை பார்த்தாலே அதில் காதலாகி கசிந்து அழுது த கண்ணில் தண்ணீராக மல்க அமர்ந்திருப்பார். லிங்க திருமேனியை பார்த்து இறைவா ஈசனேன்னு அமர்ந்திருப்பான். சில பேர் ஜஸ்ட் கண்ணை மூடிட்டு போயிடுவானுங்க. ஒரு சக்கர அட்டாங்க யோகங்கள் செய்தோ இறைவனை அருவமாக உணர அப்படி அந்தந்த ஆன்மாவின் பக்குவ நிலை யாதோ அதுதான். இதுல இது சரி இது தவறு அப்படிலாம் கிடையாது. ஓகே, ஸோ உங்களுக்கு எது தோணுதோ, திடீர்னு இன்னைக்கு வந்து உங்களுக்கு தியானம் செய்ய வேண்டும் போல இருக்கும், இறைவனை அறிவு அறிவாக ஞானமாக உணர வேண்டும் போல தோணும். உட்காந்து பேசாம மூச்சில கவனம் வைத்து தியானம் செய்ய ஆரம்பிப்பீர்கள். திடீரென்று அடுத்த வாரம் உங்களுக்கு லிங்க திருமேனி மேல அபிஷேகம் செய்து அந்த அந்த இறைவனை அந்த திருமேனியிலே தரிசிக்க வேண்டும் போல இருக்கும், அதை செய்வீர்கள். திடீரென்று உங்களுக்கு இறைவனை உருவமாக பார்க்க வேண்டும் என்று இருக்கும், நீங்கள் அதை செய்வீர்கள். உங்கள் ஆன்மாவை ஃப்ரீயாக விட்டுறணும். அந்த ஆன்மா தனக்கு என்ன வேணுமோ அதை மாறி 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 செஞ்சு அதை பக்குவப்பட்டே போகும். நீங்க அதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் போடக்கூடாது. திடீர்னு உங்களுடைய ஆன்மாவுக்கு இறைவனை உருவத் திருமேனியில் பார்த்து வணங்க வேண்டும் என்றால், ஏய் நோ நோ நோ, அப்போ ஆசிரியர் என்ன சொல்லியிருக்காரா, இறைவன் ஞானிகளுக்கு ஞான வடிவாய் இருப்பான்னு சொல்லியிருக்கு, நீ எதுக்கு போய் உருவத்தை கும்பிட்டுருக்க அப்படிலாம் இல்லை. அங்க விட்டீங்கன்னா தான் அது அந்த உருவத்துல போய் கசிந்து காதலாகி கசிந்து அந்த ஒரு அந்த கசியும் நேரத்திலே ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி நடக்குது இல்லையா, அந்த கெமிஸ்ட்ரியில ஞானம் பெருகுது. அப்படி அந்த கெமிஸ்ட்ரியில ஞானம் பெருகும் பொழுது மெதுவாக அந்த ஆன்மா இறைவனை ஞானமாக ஞான வடிவாக பார்க்கும் பக்குவத்தை பெற்றுக்கொள்ளும். ஓகே, ஸோ என்று கூறி இந்த பதிவை நாம நிறைவு செய்து கொள்வோம். ஆக அன்பர்களை, இதை பற்றியெல்லாம் சிந்திங்கள், தொடர்ந்து குழுவில் இணைந்திருங்கள். தொடர்ந்து நாம் சைவ சித்தாந்த பாடங்களை பயில் பயில்வோம், இறைவனருள் பெறுவோம். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.